அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் பக்கம் நானூற்றி நாற்பத்தி நாலில் இக்கு கூட்டல் ஏ கே நெடில் கே என்ற உயிர்மெய் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் பத்து கே உச்சரிப்பு உண்டு. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆங்கிலத்தில் உயிரெழுத்துக்கு ஏ என்ற உயிரெழுத்துக்கு ஏ இ ஏஇ இஏ நாலு ஆங்கிலத்தில் உயிரெழுத்துக்கள் உண்டு ஏ என்ற நம்ம தமிழ் உயிரெழுத்துக்கு. அதே மாதிரி இக்கு என்ற மெய்யெழுத்துக்கு ஆங்கிலத்தில் எட்டு இக்கு என்பதை நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். எத்தனை இருக்குது? எட்டு இக்கு இருக்குங்கய்யா. அப்போ அந்த ஆங்கிலத்தில் இருக்க எட்டு இக்கு போய் அந்த ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்தோடையும் இ என்ற ஆங்கில உயிரெழுத்தோட ஏஇ இஏ என்ற கூ ஆங்கில கூடுதல் உயிரெழுத்தோடு சேர்ந்து பத்து கே உச்சரிப்பு வார்த்தைகள் உண்டாகுது. அதை நான் விளக்க போகிறேன், கவனித்து பார்த்து கொண்டு வாங்க. பக்கம் நானூற்றி நாற்பத்தி நாலு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சி ஒரு இக்கு நம்ம படிச்சிருக்கோம். சிவோட ஏ சேர்ந்தா கேன்னு படிக்கணும். சிவோட ஏ சேர்ந்தா கே. நம்ம ஒத்தக்கம் போட்டு கேண்டு படிக்கணும், காண்டு படிக்கணும், காண்டு படிக்கணும். எல்லாம் உங்களுக்கு வளைக்க வரும். ஏன்னா ஏவுக்கு வந்து அ ஆ ஏ ஏ நாலு உயிரெழுத்து உச்சரிப்பு வரும் ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு. ஆ ஆ ஏ ஏ உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு நாலு தமிழ் உயிரெழுத்து வரும்ண்டு. அதன் பிரகாரம் சியோட ஏ சேர்த்தா காண்டு படிக்கணும், காண்டு படிக்கணும், கேண்டு படிக்கணும், கேண்டு படிக்கணும். இப்போ நாலாவது உச்சரிப்பு நம்ம சி கூட்டல் ஏ சிஏ கேண்டு படிக்கணும். பாருங்கள், கேண்டீன் பார்த்தீங்களா? கேண்டீன் உணவு விடுதி. சிஏவை எப்படி படிக்கணும்? கே இன்னுக்கு என், டீக்கு டிஇஇ டி, இன்னுக்கு என். தமிழ் மாதிரி எழுத்து கொடுத்து படிக்க சொல்கிறேன். கேண்டீன்னா உணவு விடுதி, சாப்பிடக்கூடிய இடம். அடுத்து கேமல் பாருங்க, கேமல் சிஏ கே, மாவுக்கு எம்இ, இல்லுக்கு எல். கேமல்னு என்னது? ஒட்டகம். Cancer C A N can sir C E சா இருக்கார். சேன்சர்னா என்னது? ஒரு புற்றுநோய். எஸ்கேப், எஸ்கேப்பு தப்பித்தல். அப்போ சிஏ எப்படி படித்தோம்? கேன்னு படித்தோம். அடுத்து ஜி எடுத்துக்கிறோம். ஜி ஒரு இக்கு, ஜிவோட ஏ சேர்த்தோம்டா கேன்னு படிக்கணும். ஜிஏ கே டீக்கு இட்டு ஈக்கு உச்சரிப்புல கேட்டு. கேட்டுனாம வீட்டுக்கு வைக்கிற கேட்டு வழி, உள்ளே வெளியே வர்றதுக்கு உள்ள வழி கேட்டு வழி. கேம் சிஏ கே இம்முக்கு எம்மு ஈக்கு உச்சரிப்புல கேம்டா விளையாட்டு. கேல் கேல் புயல். அடுத்து நிக்கேசன் நீ என்இ நீ கேவுக்கு ஜிஏ சன்னுக்கு டிஐஓஎன். நம்ம உச்சரிப்புலேயே வந்துகிட்டே இருக்கு. நிக்கேசன்டா மறுத்தல். கேப் ஜிஏ கே இப்புக்கு பி ஈ உச்சரிப்பில் கேப்புன்னா கொட்டாவீங்களா. அடுத்து ஜிவோட ஈ சேர்த்தா கே வார்த்தை இருக்குது. ஜிவோட ஈ சேர்த்தாலும் ஏன்னா ஈ ஒரு ஏ ஆங்கில அந்த உயிரெழுத்து வந்துடும். ஈக்கு வந்து தமிழ் உயிரெழுத்து ஏ உச்சரிப்பு வருதுன்னு சொல்லியிருக்கேன். நாலு உயிரெழுத்து வருது ஆங்கிலத்தில், ஏ இ ஏஇ இஏ. அப்போ ஜிவோட ஈ சேர்த்தாலும் கே. பாருங்க ஒரு வார்த்தை இருக்குது ஜிஇ கே ஐக்கு இ எஸ்ஹெச்ஏ ஷா கெய்ஷ கெய்ஷ ஜப்பானிய நடனமாக தான். ஜப்பானில் டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு பெண் ஜப்பானிய நடனமாது கெய்ச கெய்ச ஒரு வார்த்தை இருக்குது. இல்லை டிக்ஷனரியில் இருக்குது பார்த்துக்கோங்க. ஜிவோட ஏ போட்டாலும் கே, ஜிவோட இ போட்டாலும் கேய்ஷன்ற ஒரு வார்த்தை இருக்குது. ஜப்பானிய நடனமாது. அடுத்து ஜிவோட ஏஇ சேர்க்குறோம். ஏஇ வந்து ஒரு ஏ உச்சரிப்புக்கு வரும்னு சொல்லியிருக்கேன். ஏ அப்போ ஏ ஜிவோட ஏஇ சேர்த்தாலும் கே வார்த்தை இருக்குது. ஜிஇ ஜிஏஇ கே இக்குக்கு கே டபிள்யூஏ வா இருக்கு ஆறு கெய்க்வார். கெய்க்வார்னு ஒரு வார்த்தை இருக்குது. மகாராஷ்டிர அரசன், மகாராஷ்டிர அரசன் எல்லாம் டிக்ஷனரியில் இருக்குது பாருங்கள். மகாராஷ்டிர அரசன் அவருக்கு என்ன பேர்? கெய்க்வார். அந்த கேவுக்கு ஜிஏஇ பாருங்கள். ஜிவோட ஏ போட்டாலும் கே வார்த்தை, ஜிவோட இ போட்டாலும் கே படித்தா, ஜிவோட ஏஇ போட்டாலும் கூடுதல் உயிரெழுத்து, ஜிவோட ஏஇ போட்டாலும் கேஐக்வார்னு ஒரு வார்த்தை இருக்குது. அது மகாராஷ்டிரா அரசன். அடுத்து கே எடுத்துக்கிடுவோம். கேவோட ஏ போட்டால் கே, கேபாக் கேஏ கே பிஓ பா இக்கு கே கேபாக்குண்டா இலவம் மஞ்சுங்களாம். மெத்த போடக்கூடிய இலவம் மஞ்சு. கேஎலின் வெள்ளை களிமண். அடுத்து இம்பார்கேசன், இம்பார்கேசன் அந்த கேவுக்கு உள்ள வருக கேஏ வருது. இம்பார்கேசன் கப்பலில் சரக்கு ஏற்றுதல். அப்போ கேவோட ஏ போட்டால் கேன்னு படிச்சிட்டோம். அடுத்து கேவோட இ போட்டாலும் கேன்னு படிக்கணும். கேரளா, கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா கேஇ கே ஆர்ஏ ரா எல்ஏ லா ஈஸியாக வந்துடும். கேரளா மாநிலம். கேளம்பாக்கம், சென்னை. கேசவர்த்தினி பெயர். அந்த கேஇயில் கே என்ற ஆங்கில வார்த்தையிலனால நான் மாநிலம் ஊர்களை போடுறேன். கேரளா, கேளம்பாக்கம் சென்னையில் இருக்குது. கேசவர்த்தினி தலைக்கு தேய்க்கிற ஒரு எண்ணெய், கேசவர்த்தினி பேர். அடுத்து கியூயூக்கு போயிடுவோம். கியூயூ கியூயூ ஒரு இக்கு படிச்சிருக்கோம் நம்ம, பார்த்துக்கோங்க. கியூயூவும் ஒரு இக்கு படிச்சிருக்கோம். கியூயூவோட ஏ போட்டால் கியூ, பாருங்க அந்த உச்சரிப்பு கியூயூஏஐஎல். அது எப்படி படிக்கணும்? கியூ ஏஎல். அந்த ஏவுக்கு ஏ வந்து உச்சரிப்பு கியூ ஏஎல். கியூ ஏஎல்னா பயப்படுதல். கியூ ஏவர், அது போல் கியூ ஏவர், கியூயூஏ விஇஆர், கியூயூஏ விஇஆர், கூ ஏவர், கியூ ஏவர் நடுங்கு. ஈக்குவேஷன் பாருங்க, ஈக்குவேஷன் அந்த என்னது கியூயூஏவை ஈக்குவேஷன், ஏ அந்த உச்சரிப்பு வந்து ஈக்குவேஷன் தான் சமமாக்குதல். ஈக்குவேட்டர் நிலநடுக்கம், ஈக்குவேட்டர் நிலநடுக்கம், ஈக்குவேட்டர் நிலநடுக்கம். அடுத்து சிஹெச் ஒரு இக்கு படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா ஐயா? சிஹெச்சோட ஏ போட்டாலும் கேன்னு படிக்கணும். கேரக்டர், அந்த கேரக்டருக்கு என்ன ஒன்று? சிஹெச்ஏ. ராவுக்கு என்ன ஒன்று? ஆர்ஏ. எக்குக்கு என்ன ஒன்று? சி. டாவுக்கு டிஇ. இருக்கார். கேரக்டர் ஈஸியாக வந்துடும். ஒழுக்கம், கேரக்டர் என்னங்க? ஒழுக்கம், நல்ல நடத்தை. கேயாஸ், சிஹெச்ஏ கே, ஓவுக்கு யாஸ் ஒன்று படித்து வரும்னு சொல்லியிருக்கேன். யா யாவெல்லாம் வரும், யோ யோ அவ்வளோ வரும், நான் விளக்கியிருக்கேன். அப்போ கேயா இஸ்ஸுக்கு எஸ்ஸு. கேயாஸ்னால் என்ன தெரியுமா இங்கே? குழப்பம். ஆர்கேயிக், ஆர்கேயிக்னு ஒரு வார்த்தை. ஆர் ஏஆர் ஆர், கேவுக்கு சிஹெச்ஏ ஐஇஇ சிகிக்கு. ஆர்கேயிக்குன்னா பண்டைய, பழங்காலத்து, பண்டைய. கேரன், சிஹெச்ஏ கே ஆர்ஓரா இன்னுக்கு என், கேரண்டா படகோட்டி. அடுத்து சிஹெச்சோட ஏஇ சேர்த்தாலும் இப்படிய ஏஇன்றது கூடுதல் உ- உயிரெழுத்து ஆங்கிலத்தில். சிஹெச்ஏஇ போட்டாலும் மைக்கேல் பேர் வைப்பாங்க, கிறிஸ்டியன் பேர் மைக்கேல். எம்ஐ my, கேவுக்கு சிஹெச்ஏஇ, சிஹெச்ஏஇ கே இல்லுக்கு எல், மைக்கேல்ன்ற பெயர். அடுத்து சிகே ஒரு இக்கு படிச்சிருக்கேன். சிகே ஒரு இக்கு. இப்போ சிகேவோட ஏ சேர்த்தா பேக்கேஜ், பேக்கேஜ், பிஏ பே. கேவுக்கு என்ன ஒன்று? சிகேஏ. இச்சுக்கு ஜிஇ குச்சிருப்பு. பேஜே பேக்கேஜ்னா என்னங்க? மூட்டை. பேக்கேஜ்னா என்னங்க? மூட்டை. அப்போ தமிழில் இக்கு கூட்டல் ஏ கே.
உயிர்மெய் எழுத்து உண்டு. ஆங்கிலத்தில் நம்ம என்ன சொல்லியிருக்கேன்? பத்து கே உச்சரிப்பு விளக்கியிருக்கேன் பாருங்கள். C A K, G A K, G E K, G A E K, K A K, K E K, Q U A K, C H A K, C H A E K, C K A K. அப்போ எத்தனை கே உச்சரிப்பு விளக்கியிருக்கேன்? பத்து கே உச்சரிப்பு வருங்க ஆங்கிலத்தில். பத்து கேக்கு உங்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கேன். ஆங்கிலத்தில் நாலு ஏ இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஏ, ஏஇ, ஏஇ, இஏ. அதே மாதிரி ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்குது சொல்லியிருக்கேன்? எட்டு இக்கு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நான் எட்டு இக்கு விளக்கியிருக்கேன். அதன் பிரகாரம் ஆங்கிலத்தில் எத்தனை கே உச்சரிப்பு இருக்குது? பத்து கே உச்சரிப்பு இருக்குது. பத்து கே உச்சரிப்பு இருக்குது. அப்போ பார்த்து நீங்கள் பயன்படுங்க. நமக்கு நான் எல்லாத்தையும் சொன்னீங்களா, இவ்வளவு விஷயங்கள்லாம் இந்த புத்தகத்தை தமிழ் வழியாக ஆங்கிலம் வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தில் இருக்கிறது. இப்போ இந்த வீடியோவில் நானூற்றி நாற்பத்தி நாலாம் பக்கம் விளக்கியிருக்கேன். இதை பார்த்து எல்லோரும் பயன்படுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.